ஐயா வணக்கம். இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே நான் வணக்கத்தை சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிச்சிடுறேன். இந்த பிரபஞ்சம் இந்த பதிவு உங்கள் கண்ணில் காட்டியதற்கு பிரபஞ்சத்திற்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஐயா, இந்த பதிவு துலாம் ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க தொழில் செய்யக்கூடிய, சம்பாதிக்கக்கூடிய வேலைக்கான இடத்தில் ஒன்று சேர்ந்தால் என்ன நடக்கும்? அதாவது இந்த துலாம் ராசிங்க, நான் என் நண்பன் வந்து விருச்சிக ராசி, என் சொந்தக்காரங்க வந்து விருச்சிக ராசி, அவங்க கூட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன், தொழில் பண்ணலான்ட்டு இருக்கேன், இது எப்படி அமையும் அப்படின்ற மாதிரி சில இதற்கான கணிப்புகள், பொதுவான கணிப்புகளாக நம்ம கொடுக்க போகிறோம். இதுவே உங்களுக்கு பெரும்பாலும் கை கொடுத்துரும், ஒரு மாற்றத்தை கொடுத்துரும் நான் நம்புகிறேன். ஆகையால் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்ன பேசணும், என்ன பேசக்கூடாதுன்னு எல்லா விஷயத்தையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம்ம பதிவுகள் பார்த்து இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட்டுச்சோ, அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லாருடைய வீட்டுக்குமே போயிருக்கு. ஆயிரக்கணக்கான ஒரு வீட்டு பூஜை அறையில் நம்முடைய மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு இருக்குது. வேலை செய்கிற இடம், வாழக்கூடிய வீடு, எல்லா இடத்து ரெண்டு இடத்துலையுமே இந்த மூலிகை சாம்பிராணி போட்டு இன்னைக்கு நல்ல மாற்றத்தை அடைஞ்சிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நல்லதை தேடுபவர்களுக்கு நிச்சயம் இந்த பிரபஞ்சமும் இறைவனும் நல்லதை ஏதோ ஒரு வகையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல் ரொம்ப, அதாவது சில 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருந்தோம் குறைந்த விலையில் ஆன்மீக பொருட்கள், சக்தி வாய்ந்த பொருட்கள். அப்போது வந்து நம்ம கையில் இருந்த வரைக்கும் கொடுத்தோம். கடைசியாக கேட்டவங்களுக்கு எல்லாம் திரும்ப எப்போ கிடைக்கும்னு தெரியலங்க, கிடைக்கும் போது நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு நான் சொல்லியிருந்தேன், பதிவுகள் மூலமாக நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், திரும்ப ஒரு சில ஆன்மீக பொருட்கள் நம்மளுக்கு வந்திருக்கு. இதை நம்ம குறைந்த விலையில் கொடுக்க போகிறோம். பிரமிடு, அதாவது ஒரே இந்த ஒரு பிரமிடுலேயே எவ்வளோ சிறப்பம்சங்கள் இருக்குன்னு பாருங்கள். மகாலட்சுமி தாயாருக்குரிய இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்சம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி சோழி, மகாலட்சுமி தாயாருக்குரிய மகாலட்சுமி சோழி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோமதி சக்கரம் இருக்குது. அப்புறம் சிவப்பு குன்றின்மணியும் இருக்குது, மகாமேருவும் இருக்குது. இப்போ இது எல்லாம் சேர்ந்து இந்த பிரமிடு நல்ல ஒரு அதிர்வலைகளை வெளியிடக்கூடியது, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. இது போன முறை 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கம்மியான ப்ரைஸுக்கு நம்ம கொடுத்தப்ப வாங்க முடியாதவங்க, ஐயா எனக்கு வந்து இந்த நம்ம கையில் இருந்த வரைக்கும் கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் கேட்டவங்களால் நம்மளால் கொடுக்க முடியல, ஏன்னா இருந்த வரைக்கும் கொடுத்துட்டோம், அவங்களால வாங்க முடியல. திரும்பவும் நான் எப்போ கைக்கு வருதோ அப்போ சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்திருக்கு. ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதே 93453 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே போல் தான் நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்த கருங்காலி மாலையும் ஒரிஜினல் இப்போ நம்ம கைக்கு வந்திருக்கு. நீங்கள் வேணும்னாலும் தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ இந்த கணிப்புக்கான பதிவுக்கான கணிப்புகள் என்னன்றதை பார்ப்போம். துலாம் ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்க வேலைக்கான இடத்துல ஒன்று சேர்றாங்க அப்படின்னா என்ன நடக்கும், என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இதில் துலாம் ராசிக்காரங்க எப்படிப்பட்டவர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள்ன்றது எல்லாமே நம்ம போன சில பதிவுகளில் தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்தோம். அந்த வகையில் துலாம் ராசிக்காரங்க வேலை, அலைச்சல், பொறுப்புகளை சுமப்பது அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பாலான பகுதிகளை கடமைக்காகவே ஒதுக்குறவங்க, அதுக்காகவே பயன்படுத்திடுவாங்க தன்னுடைய வாழ்க்கையை. விருச்சிக ராசிக்காரங்க எப்படின்னா கோவக்காரங்க, மனசில் எது பட்டாலும் முகத்துக்கு நேராக டக்குன்னு பேசிடுவாங்க. அது சரியாக தவறான்லாம் அதிகபட்சம் யோசிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் வேலை தொழில்னு அப்படின்னு வந்துட்டா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. அதே போல் வேலை தொழிலில் நடக்கக்கூடிய சிறு சிறு தவறுகளை இவங்களால் ஏற்றுக்க முடியாது, கோவப்பட்டுருவாங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க. இதனால் இந்த முன்கோபத்தால் வேலையிலையும் தொழிலையும் இவங்களுக்கு அவ்வப்போது பின்னடைவு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட இந்த இரண்டு நபர்களும் சேரக்கூடிய இடம், அந்த வேலைக்கான இடம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க தான் துலாம் ராசிக்காரர்களை ஆளுவார்கள். எப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுடைய கட்டளைக்கு தான் இணங்கி துலாம் ராசிக்காரங்க போகிற மாதிரி இருக்கும். துலாம் ராசிக்காரங்க ஒரு நாள் இல்லை அப்படின்னாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்பதான் இவர்களுடைய அருமை என்னன்னு தெரியும். ஏன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு திரும்பவும் சொல்கிறேன், எல்லா வேலையும் இழுத்து தன் தலைமையில போட்டுக்கிட்டு எல்லா வேலையும் கரெக்ட் டைமுக்கு முடியணும்னு சொல்லி சரியான டைமுக்கு சாப்பிடாம நல்லா தூங்காமல் லோ லோன்னு அலையிறவங்க. விருச்சிக ராசிக்காரங்க அவங்க ஒரு விஷயத்த சொன்னால் அதை கேட்குறவங்க அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க. தன்னுடைய சிந்தனைப்படி தன்னுடைய சொல்படி நிறைய விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் வேலைக்கான இடத்துல சேர்றாங்க அப்படின்னா இங்கே வந்து ஆர்டர் பிறப்பிப்பார்கள், அதை இவர்கள் ஃபாலோ பண்ணுவார்கள். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்களுடைய கைகள் தான் ஓங்கி இருக்கும், இவர்கள் தான் ஆளுமை பண்ணுற மாதிரி இருக்கும். இதே துலாம் ராசிக்காரர்கள் ஒருவேளை நம்ம தான் ஆளுமை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது பேசினாலோ ஏதாவது முயற்சிகள் எடுத்தாலோ அந்த இடத்துல விருச்சிக ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போனாலும் ஒரு சில இடங்கள்ல வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. சரிங்களா? அது அந்த வாக்குவாதங்கள் அப்படியே நாளடைவில் பெருசாகி பெருசாகி அது வந்து ஒரு பெரிய ஒரு விரிசலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆகவே இந்த ரெண்டு ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய அந்த இடம் வேலைக்கான இடமா இருக்கு, தொழிலுக்கான இடமா இருக்கு அப்படின்னா இவர்கள் இவர்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். துலாம் ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். இவர்கள் சொல்றதை இவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், அவங்க சொல்றதை இவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். இந்த ரெண்டு ராசிக்காரர்களிடமே அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டும்தான் இவங்களால தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். இல்லை அப்படின்னா ஒருத்தர் தான் வந்து இதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மற்றவங்க வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில பேச்சுக்கள் எல்லாமே வரும் நாட்களில் வரக்கூடிய எதிர்காலத்தில் வந்து அது இவர்களுக்குள்ள ஒரு சங்கடத்தையும் மனவேதனையும் ஏற்படுத்திடும். ஏன்னா அது ரொம்ப கவனமாக, ஏன்னா அந்த வேலை தொழில்னு வந்துட்டா நம்ம ராசி பார்த்தெல்லாம் நிறைய பேர்த்திட்ட சேரவும் முடியாது. இப்போ நான் இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறேன், இந்த ராசிக்காரங்க கூட தான் நான் சேருவேன், இந்த ராசிக்காரங்க தான் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி நம்ம பண்ண முடியாது. ஏன்னா எல்லா ராசியிலுமே நல்லவர்களும் இருக்காங்க, கெட்ட எண்ணம் கொண்ட சில நபர்களும் இருக்காங்க. இது நம்ம வந்து இந்த ராசிக்காரங்க தான் நல்லவங்க, இந்த ராசிக்காரங்க எல்லாருமே கெட்ட எண்ணம் கொண்டவர்கள்னு இங்கே யாருமே நம்மளால குறிப்பிட்டு சொல்ல முடியாது. துலாம் ராசிக்காரர்களே நல்லவர்களும் இருக்காங்க, தீய எண்ணம் கொண்ட சில நபர்களும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்களும் நல்லவங்களும் இருக்காங்க, நெகட்டிவான நபர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ இரு ராசியிலுமே இந்த மாதிரி இரு தரப்பினருமே இருக்காங்க. அப்படின்றப்ப நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல வரக்கூடிய நபர்கள், நம்ம கூட சேரக்கூடிய நபர்கள், நீங்கள் வேலைக்கு வைக்கக்கூடிய ஆட்கள், இப்படி எல்லாருமே உங்களுக்கு அடாப்ட் ஆன நபராக இருக்கணும் அப்படின்னா அந்த நல்லதை ஈர்க்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கணும். உங்களை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க இருக்கணும். சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அவங்க இடத்துலேருந்து நீங்கள் யோசிக்கணும். அப்போ தான் அது அவர்களுக்கு போய் சரியானபடியாக மனசில் வந்து சேரும். அப்போ துலாம் ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் ரெண்டு பேரும் வேலைக்கான தொழிலுக்கான விஷயத்தில் ஒன்று சேர்றீங்க அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் பேச்சில் கவனம் தேவை. அதே மாதிரி ஒருத்தர் சம பங்கு இருக்கணும். இவங்க 50% கஷ்டப்பட்டால் இவங்க 50% கஷ்டப்பட்டு தான் அந்த பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ணணும். முழுமையாக எல்லா பொறுப்பும் இவங்களே பார்த்துக்கிறாங்க, இவங்க ஜஸ்ட்டு வந்து அப்படியே மேற்பார்வை மட்டும் பார்க்குறாங்க அப்படின்னா அது ஆரம்பத்தில் ஒன்றும் பெருசாக தெரியலனாலும் போக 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 அது ஒரு விரிசலை ஏற்படுத்திடும். இது எல்லாமே நம்ம கவனத்தில் வைக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள், சரிங்களா? ஏன்னா இங்கே நிறைய பேர் வேலை பிஸ்னஸ்னு ஒன்று சேர்ந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்து அப்புறம் பிரிஞ்சு போனவங்களும் இருக்காங்க. ஏன்னா ஒரு பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரது வெறும் அவங்க வாழ்க்கையை சக்ஸஸ் மட்டும் கிடையாது. அங்கே நிறைய வாடிக்கையாளர்கள் அந்த கம்பெனி நம்பி இருப்பாங்க, அந்த நிறைய வேலை செய்யக்கூடிய நபர்கள் அந்த கம்பெனி நம்பி இருப்பாங்க, அந்த பிஸ்னஸ் நம்பி இருப்பாங்க. அப்போ அங்கே ஒரு பிரிவு ஏற்படுது அப்படின்னா அது வந்து எல்லோருக்குமே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்திடும். அதனால தான் நான் எப்பவுமே சொல்கிறேன், நீங்கள் பேசக்கூடிய இடம், பழகக்கூடிய இடம், போகிற இடம், வார இடம், எல்லா இடத்துலையுமே எந்தெந்த நபர்கள் உங்கள் லைஃப்குள்ளே வந்தாலும் அவர்கள் ஒருவேளை நெகட்டிவான நபர்களாகவே இருந்தாலும் உங்கள் பக்கத்தில் வரப்போ அவங்க பாசிட்டிவாக மாறிடணும். அவங்களுடைய நெகட்டிவ் வைப்ரேஷனை உங்ககிட்ட வேலை செய்யவே கூடாது. அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கணும், சரிங்களா? குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதே போல் பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியும் கண்டிப்பாக இங்கே ஒவ்வொரு மனிதர்களுக்குமே தேவை. ஆகையால் இந்த பதிவை துலாம் ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க ரெண்டு நபர்களுக்குமே இந்த பதிவுகளை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய, இப்போ தொழில் பண்ணணும் அப்படின்னா இந்த நேரத்தில் இந்த கணிப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போல் துலாம் ராசி விருச்சிக ராசிக்காரங்க திருமணமானவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னா அதுவும் நான் ஒரு பதிவு கொடுக்குறேன். இப்படி மனிதனுடைய வாழ்க்கையில் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் இங்கே நிறைய இருக்குது, அன்லிமிட்டெட். ஏன்னா அவ்வளோக்கும் கட்டுறது கையளவு கல்லாதது உலகளவுன்ற மாதிரி இங்கே நம்ம மனிதர்களை படிக்கவே முடியாது முழுமையாக. ஏன்னா அது மைண்ட் செட் மாறிக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அப்போ நம்ம எல்லா சூழ்நிலையுமே முடிஞ்ச அளவுக்கு ரெடியாக நம்ம இருக்கணும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளும் எடுக்கக்கூடிய ஒரு மனிதனே எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்து கொள்ளப் போகிறான் என்பது உண்மை. ஆகவே இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம காட்டின எந்த ஆன்மீக பொருள் உங்களுக்கு வாங்கணுன்னாலும் 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. கால் பண்ணிங்கன்னா இந்த நம்பர் not use அப்படின்னு தான் வரும். ஏன்னா இது வாட்ஸ்அப்புக்காக மட்டும்தான் வச்சுருக்கிறோம், சரிங்களா? ஆகவே மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.